ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அழகு அப்படின்னா பொலிவு, எழில், வனப்பு. இரக்கம்னா அருள், பரிவு, கருணை. கிளினா தத்தை, சுகம், கிள்ளை. மழைனா வெற்பு, சிலம்பு, பொருப்பு. கதிரவன் ஆதவன், பகலவன், ஞாயிறு. கடல்னா ஆழி, ஆர்கலி, முன்னி, வாரணம், வவ்வம், பறவை, புணரி. கப்பலுக்கு வேறு பெயர்கள்: கலம், கட்டுமரம், நாவாய், படகு, பரிசில், புனை, தோணி, தெப்பம், திமில், அம்பி, வங்கம், மிதவை, பர்ரி, ஓடம். ஆறுனா ஓர் எண்ணை குறிக்கும். வழி, தனி, நீர் ஓடும் பரப்பு. பேசு உரை, கூறு, விளம்பு, மொழி, இயம்பு. சூரியன்னா ஞாயிறு, கதிரவன், பரிதி, பகலவன், வெய்யோன். மிகுதினா சால, தவ, நனி, கூர், கழி. உலகம்னா புவி, தரணி, நானிலம், பார், வையம். குழந்தைனா பிள்ளை, குழவி, மகவு, சேய்.